புலால் மறுத்தல், அதாவது புலால் மறுத்தலை பற்றி வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? உலகத்திலேயே அதிக எடையுள்ள விலங்கினம் எது தெரியுமா? யானை ஃபஸ்ட்டு, அடுத்தது ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி. இந்த அதிக எடை உள்ள உடம்பு பெருத்த விலங்கினங்கள் புலால் தின்னாது, மாமிசம் தின்னாது, தாவரத்தை தான் திங்கும். அப்போ நாம் என்ன நினைக்கிறோம்? ஆஹா, கறி மீன் சாப்பிட்டா உடம்பு ஏறிக்கும், அதில் பலம் ஜாஸ்தின்னு நினைக்கிறோம். அது ஒரு காலம் கிடையாது. அப்படி பார்த்தா யானைக்குள்ள பலத்துக்கு சின்ன சின்ன மிருகங்களாக நிறைய அடித்து சாப்பிட்லாம். அது எதுவுமே சாப்பிடாது, தாவரத்தை திங்கும். அதுதான் பெரிய எடையுடைய ஒரு விலங்கினம் ஒன்று. அதே போல் ஒட்டகமும் ஒட்டகச்சிவிங்கியும் அடுத்த எடை குறைவுள்ள விலங்கினம், அதுவும் திங்காது மாமிசத்தை, தாவரத்தை தான் திங்கும். இதுலேருந்து ஒன்று தெரிகிறது, மாமிசத்தை தின்பதினால் உடம்பு பெருக்கும் அப்படிங்கிறது பொய்யான விஷயம் ஒன்று. இரண்டாவது விஷயம், மனிதனுக்கு 5 அறிவு கருவிகள் இருக்கு. செயற்கருவிகள் 5, அறிவு கருவிகள் 5. இந்த அறிவு கருவிகள் மெய், வாய், கண், காது, மூக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ மெய் ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். இந்த மெய் என்ன செய்யும்? ஒரு கடையில் ஆடு வெட்டுறான்னு வச்சுங்க. ஆடு வெட்டி ஒரு பச்சை துண்டு கறி எடுத்து கொடுத்து தின்னுடானா எவனாச்சும் திம்பானா? திங்க மாட்டான். முதல்ல அந்த உடம்பு மறுக்குது மெய். வாய் அதே போல் ஒரு துண்டு கறி எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்றான்னா எவனாச்சும் சாப்பிடுவானா? சாப்பிட மாட்டான். பச்சை கறியை எவனும் திங்க மாட்டான். இந்த வாயும் மறுக்குது. மூன்றாவது கண். ஒரு ஆட்டை பிடிச்சி வெட்டும் போது அறுத்து ரத்தம் ஊற்றும். அதை பார்த்து எவனாச்சும் ரசிப்பானா? ஆஹா, என்ன அழகாக ரத்தம் வருது அப்படின்னு ரசிப்பானா? ரசிக்க மாட்டான். அதே போல் அதை ஆட்டை வெட்டும் போது கத்தும், மான்னு கத்தும். அந்த சவுண்டை காது இருக்குது பாருங்கள், அந்த சவுண்டு என்ன அழகாக அறுக்கும்போது கத்துதுன்னு எவனாச்சும் சொல்லுவானா? திருப்பிக்குவான், அதை காதை குத்துவான், பாவண்டா ஆடு கத்துதும்பான். அதே போல் ஒரு கறி துண்டு எடுத்து பச்சை கறியை கொடுத்தா மோந்து பாடுறா அப்படின்னா சூப்பராக இருக்குது கறி, அறுக்கும்போதே கறி வாசனையாக இருக்குன்னு அவனு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். மனிதருக்குரிய மெய், வாய், கண், காது, மூக்கு இந்த 5 அறிவு கருவிகளையுமே புலாலை மறுக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த புலால் வெட்டும்போது, பார்க்கும்போது, ரத்தம் வழியும் போது, பச்சை கறியை வாயில் வைக்கும்போது அந்த 5 உறுப்புகளுமே மெய், வாய், கண், காது அதை மறுக்குது. நாம தான் அதை பிறகு இஞ்சி பூண்டு ஏலக்கான்னு போட்டு அதை மறுசுவைகளை சேர்த்து அதை சமைச்சு சாப்பிட்றோம். மெய், வாய், கண், காது, மூக்கு இந்த அறிவுக்கருவிகள் ஐந்தும் வெறுக்கிற ஒரு உணவை நாம் திங்கிறோம்.
வள்ளுவர் அழகாக சொல்வார், தன் ஊன் பெருக்கெடுக்க பிறதி ஊன் உண்பானை எங்கனம் ஆளும் அருள் அப்படின்பார். உடம்பு வளர்க்குறதுக்காக மற்ற உயிரை அடித்து நீ திங்கிறியடா, உனக்கு அருள் எங்கேருந்து கிடைக்கும்? அருள்னா என்ன? மற்றவர்களிடத்தே உதவி செய்வது அருள். அன்புன்னா உறவினர்களிடையே காட்டுவது. அருள் என்பது மற்ற ஜீவராசிகளிடையே காட்டுவது. இந்த அருளே இருக்காது. அப்படி அருளே உனக்கு இல்லைன்னா நீ கடவுளை வணங்கி புண்ணியம் இல்லை, கோயிலுக்கு போய் புண்ணியம் இல்லை, அந்த கடவுள் உனக்கு அருள் புரிய மாட்டார். கடவுள் என்ன செய்வார்? அருள் புரியறது தான் கடவுளோட வேலை. மற்ற ஜீவராசிகள் வருந்துனா வேண்டுனா ஒரு அருள் புரியணும், அதுதானே கடவுளுக்கு வேலை. நீ மற்ற ஜீவராசிகளை கொலை செய்து விட்டு அவர்கிட்ட போய் எனக்கு அதை செய்ய இதை செய்ய, இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குன்னா அவர் ஒரு காலம் செய்ய மாட்டார். நான் சொல்ல போறீங்களா? எனவே புலால் மறுத்தலை எவன் ஒருவன் விடுகிறானோ அவனுக்கு நிச்சயம் கடவுள் அருள் கிடைக்கும், அவன் வறுமையிலிருந்து நீங்குவான். இது 10 குறள் இருக்கும் புலால் மறுத்தல். அதெல்லாம் சொல்லியிருந்தால் லேட்டாகும், உங்களுக்கு சுருக்கி சொல்கிறேன். புலால் மறுத்தலை எவன் தவிர்க்கிறானோ புலால் உண்ணுவதை அவன் நிச்சயமாக அருள் உடையவனாக மாறுவான். அவனுக்கு வியாதிகள் வர வழியே கிடையாது, ஒரு காலம் வழி கிடையாது. சரி, நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.